வணக்கம். Makkal Sattam News. Salem மாவட்டம் கொண்டப்பநாயக்கன்பட்டி அரசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் இரா ராஜேந்திரன் ரூபாய் ஐம்பத்தெட்டு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட நான்கு புதிய வகுப்பறைகள் கட்டிடம் மற்றும் பள்ளி மேம்பாட்டு திட்டங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் இரா பிருந்தாதேவி அவர்கள் மற்றும் சேலம் மாநகராட்சி மேயர் ராமச்சந்திரன் அவர்கள் ஆகியோர் முன்னிலையில் திறந்து வைத்தார்கள். பின்பு பள்ளியில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலை திறந்து வைத்து மாலை அணிவித்து மரியாதை செய்தார். இந்நிகழ்ச்சியில் சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள் தெரிவித்ததாவது: தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கல்வியும் மருத்துவமும் இரண்டு கண்களாக கருதி சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார்கள். அதற்கேற்ப பள்ளி கல்வித்துறை, உயர்கல்வித்துறை மற்றும் மருத்துவத்துறைகளுக்கு அதிக முக்கியத்துவமும் அளித்து வருகிறார்கள். அந்த வகையில் சேலம் மாவட்டத்தில் இல்லம் தேடி கல்வி திட்டத்தின் கீழ் பத்தாயிரத்தி நூற்றி எண்பத்தொம்போது மையங்களில் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு மாணாக்கர்கள் பயன்பெற்று வருகிறார்கள். மேலும் எண்ணும் எழுத்தும் இயக்கத்தின் மூலம் ஒரு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரத்தி நூற்றி அறுபத்தைந்து மாணாக்கர்கள் பயன்பெற்றுள்ளனர். பள்ளி கல்வித்துறையின் சார்பில் மாணவ மாணவியர்கள் சிறப்பான கல்வி பெறும் வகையில் பள்ளி செல்லா பிள்ளைகளை கண்டறிய செயலி, உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள், வகுப்பறை உற்றுநோக்கு செயலி, முத்தமிழறிஞர் மொழிபெயர்ப்பு திட்டம், இளந்தளிர் இலக்கிய திட்டம், மாதிரி பள்ளிகள், தகைசால் பள்ளிகள், ஸ்மார்ட் வகுப்பறைகள் உள்ளிட்ட எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தப்பட்டு வருகிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதாம் ஆண்டு இப்பள்ளி கட்டிடத்தினை நேரில் வந்து திறந்து வைத்துள்ளார்கள். தரமான வகுப்பறைகள், விளையாட்டு மைதானம், சுகாதார வளாகம் என சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக சேலம் கொண்டப்பநாயக்கன்பட்டி அரசு உயர்நிலைப் பள்ளியில் சேலம் ரவுண்டபிள் இருபத்தெட்டு மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழகம் மூலம் ரூபாய் ஐம்பத்தெட்டு லட்சம் மதிப்பீட்டில் ஸ்மார்ட் திரையுடன் கட்டப்பட்ட நான்கு வகுப்பறை கட்டிடம், சுகாதார வளாகம் மற்றும் மேம்பாட்டு பணிகள் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்நிகழ்ச்சியில் கோரிக்கை வைக்கப்பட்டதன் அடிப்படையில் இப்பள்ளிக்கு நபார்டு திட்டத்தின் மூலம் கூடுதலாக ஆறு வகுப்பறை கட்டிடம் கட்டுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அதேபோன்று உயர்நிலைப் பள்ளியாக செயல்படும் இப்பள்ளியினை மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்திடும் சாத்தியக்கூறுகள் குறித்து ஆய்வு செய்து நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். திட்டங்கள் அனைத்தையும் பயன்படுத்தி கொண்டு பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களுக்காக பெருமை சேர்த்திடும் வகையில் தங்கள் வாழ்வில் மேம்பட வேண்டும். இவ்வாறு சுற்றுலாத்துறை அமைச்சர் இரா ராஜேந்திரன் அவர்கள் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அருள், முதன்மை கல்வி அலுவலர் கபீர், சேலம் வருவாய் கோட்டாட்சியர் அபிநயா, மாவட்ட கல்வி அலுவலர் நரசிம்மன், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ராஜா, பாரதி தமிழ் இலக்கிய மன்ற தலைவர் அரங்கசாமி, ஈஸ்ட் வெஸ்ட் பார்மா நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் மோகன்குமார், சேலம் ரவுண்ட் டேபிள் தலைவர் சந்தோஷ், பள்ளியின் மேன மேலாண்மை குழு தலைவர் மேனகா உள்ளிட்ட தொடர்புடைய அலுவலர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்வில் பள்ளி வளர்ச்சிக்குழு, நன்கொடையாளர்கள் மற்றும் தன்னார்வலர்களுக்கு அமைச்சர் சால்வை மற்றும் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார். இதில் பள்ளி மாணவ மாணவிகள், பள்ளி ஆசிரியர்கள், சமூக ஆர்வலர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.